மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட். தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
aloor Shanavas இப்படி பண்ணிட்டாரு, aloor Shanavas இப்படி பேசுவார் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சாமானிய மக்கள் கூட நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலாக பரவிட்டு இருக்கு.
இருங்க பாய்.
2 ரூபாய் வாங்கிட்டு வேலை செய்யக்கூடிய சோத்துக்கு செத்த சங்கிகள் ட்விட்டர், வாட்ஸ்அப் மாதிரியான தளங்கள்ல ஒரு வீடியோ பெரிய அளவில் வைரலாக பரப்பிட்டு இருக்காங்க. அந்த வீடியோக்கு அவங்க ஒரு தலைப்பும் வைக்கிறாங்க. பொங்கல் ஒரு இந்து பண்டிகை, Tamil துலுக்கணுங்க கொண்டாடக்கூடாது, அரசிடமிருந்து பொங்கல் தொகுப்பும் வாங்கக்கூடாது, இதை நான் சொல்லவில்லை, விசிகா தலைவன் துலுக்கப்பைய ஷானவாஸ் கூறுகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு வச்சு ஒரு நிமிஷத்துக்கான ஒரு வீடியோ, இந்த வீடியோ படுவேகமா பரப்பிட்டு இருக்கிறாங்க.
பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் அவர்களுடைய சமய நம்பிக்கைகளில் இருந்து இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுகிறார்கள். அதாவது சூரியனுக்கு படையல் வைப்பது, வழிபடுவது, சூரியனை வணங்குவது, மாடுகளை வணங்குவது என்று அதை ஒரு சடங்குக்குரிய வழிபாட்டுக்குரிய வரையறைக்குள் கொண்டு சென்றதனுடைய விளைவு, மற்றவர்கள், அதாவது எதையும் வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய கடவுள் மறுப்பாளர்கள், இறைவனை தவிர, ஓர் இறைவனை தவிர எதையும் வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் அதில் சிக்கல் வருகிறது.
சங்கிகள் பரப்பக்கூடிய அந்த வீடியோல நம்ம பார்த்தோம்னா கூட aloor Shanavas அதுல எந்த ஒரு இடத்துலயுமே பொங்கல் இந்துக்களுடைய பண்டிகை, இஸ்லாமியர்கள் அந்த பொங்கலை கொண்டாடக்கூடாது, அரசு கொடுக்கக்கூடிய பொங்கல் தொகுப்பு கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சங்கிகள் பரப்பக்கூடிய அந்த வீடியோல கூட aloor Shanavas எந்த இடத்துலயுமே பேசல. அதுல அவங்க கூடுதலா ஒரு தலைப்பு வச்சானுங்க பாருங்க, விசிகா தலைவன் aloor Shanavas அப்படின்னு ஒரு தலைப்பு வைக்கிறாங்க. aloor Shanavas விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் அல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடைய துணை பொதுச் செயலாளர். இந்த அடிப்படை கூட தெரியாம தான் அவதூறு பரப்பிட்டு அலைகிறாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சரி, இப்ப அதுல உண்மை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த வீடியோ பரவக்கூடிய அந்த வீடியோ அது இன்னைக்கு நேற்று எடுக்கப்பட்ட வீடியோ இல்ல, இது 2016 எடுக்கப்பட்ட வீடியோ. 2016 நக்கீரன் சேனல் சார்பில் பொங்கல் விழாவுக்காக மதங்களை கடந்த தமிழர் திருநாள் அப்படின்னு ஒரு தலைப்புல வந்து பல பேரை வீடியோ எடுத்தாங்க. அப்போ அதுல ஒரு இஸ்லாமியரா, ஒரு தமிழர் நலனுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரா, தமிழர் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரா, ஒரு இஸ்லாமியராகவும் இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாச ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அதுலதான் பொங்கலை பத்தி aloor Shanavas பேசுறாரு. முதல் அவர் என்ன பேசுனாருன்னு பாருங்களேன்.
அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் திருநாள் என்றுதான் பொங்கல் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது தமிழர்களின் திருநாள்.
உழைப்பின் மகத்துவத்தை உணர்த்தும் ஒரு நாள். அதற்கு எந்த மத அடையாளமும் கிடையாது. ஒவ்வொரு மதங்களையும் பின்பற்றக்கூடிய மக்கள் தமிழர்களில் இருக்கிறார்கள். எல்லோரும் கொண்டாட முடியும். தமிழர் என்கிற அடையாளம் மட்டுமே போதும், மத அடையாளம் அதற்கு கிடையாது. இந்து விவசாயி என்று நாம் சொல்வதில்லை, முஸ்லிம் விவசாயி என்று சொல்வதில்லை, கிறிஸ்தவ விவசாயி என்று சொல்வதில்லை, விவசாயி என்று தான் சொல்லுகிறோம். ஆக இது விவசாயிகளின் திருநாள். இயற்கையை போற்றுகின்ற வகையில் இயற்கை எல்லோருக்கும் பொதுவானது. அது இந்துக்கு என்று தனி இயற்கை, முஸ்லிமுக்கு என்று தனி இயற்கை, கிறிஸ்தவர்களுக்கு என்று தனி இயற்கை என்று இல்லை, கடவுள் மறுப்பாளர்களுக்கு என்று வேறொரு இயற்கை இல்லை. எல்லோருக்கும் பொதுவான இயற்கை, இயற்கையை போற்றுகின்ற திருநாள். ஆக இயற்கை என்றாலும் பொதுவானது, விவசாயிகள் என்றாலும் பொதுவானவர்கள், தமிழர் என்பதும் பொது அடையாளம். ஆக இது ஒரு பொதுவான திருநாள், பொதுவான பண்டிகை, பொதுவாக அனைவரும் கொண்டாட வேண்டும்.
அப்ப நல்லா பாருங்க, பொங்கல் அப்படிங்கிறது அது ஒரு தமிழர் திருநாள், தமிழர்களுடைய பண்பாட்டை போற்றக்கூடிய ஒரு திருநாள். ஒருத்தர் தமிழரா இருந்தா, ஒருத்தர் இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தா, ஒருத்தர் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நபரா இருந்தா, இப்படிப்பட்ட எல்லா தமிழர்களுக்குமே ஒரு பொதுவான பண்டிகை தான் இந்த பொங்கல். அப்படிதான் aloor Shanavas அதுல சொல்லியிருக்காரே தவிர, இந்த பொங்கல் வந்து இந்துக்களோட பண்டிகை, இதை இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடாது, அரசு கொடுக்கக்கூடிய பொங்கல் தொகுப்பு வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் எந்த இடத்துலையுமே அதில் பேசவே இல்லை. சரி, இதுல வந்து இந்த வந்து பொங்கல் இந்துக்களோட பண்டிகை, aloor Shanavas இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படி இப்படி ஒரு சர்ச்சையை கிளப்புறாங்களே, அது எங்கிருந்து கிளப்புறாங்கன்ற அந்த கிளிப்பையும் பாருங்க.
இப்போது நீங்கள் கேட்கலாம், பொதுவான திருநாள் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த திருநாளை ஏன் இந்துக்கள் மட்டுமே கொண்டாடுகிறார்கள், தமிழர் என்கிற அடையாளத்துக்குள் வருகிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இதில் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை என்று நீங்கள் கேட்கலாம். அந்த நிலை ஏன் வந்தது என்று சொன்னால், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் அவர்களுடைய சமய நம்பிக்கைகளில் இருந்து இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுகிறார்கள். அதாவது சூரியனுக்கு படையல் வைப்பது, வழிபடுவது, சூரியனை வணங்குவது, மாடுகளை வணங்குவது என்று அதை ஒரு சடங்குக்குரிய வழிபாட்டுக்குரிய வரையறைக்குள் கொண்டு சென்றதனுடைய விளைவு, மற்றவர்கள், அதாவது எதையும் வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய கடவுள் மறுப்பாளர்கள், இறைவனை தவிர, ஓர் இறைவனை தவிர எதையும் வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் அதில் சிக்கல் வருகிறது. ஆக இது தமிழர் திருநாள், இயற்கையை போற்றும் திருநாள், விவசாயிகளை மதிக்கும் திருநாள் என்கிற அடையாளத்தோடு நின்றிருந்தால் பிரச்சனை இல்லை, சிக்கல் இல்லை. இது ஒரு குறிப்பிட்ட மத அடையாளத்தை தூக்கி பிடிக்கிற வகையில் சடங்குகளும் வழிபாடுகளும் அமைகிற போது சிக்கல் வருகிறது. எனவே தமிழர் ஓர்மைக்கு, தமிழர் ஒற்றுமைக்கு, தமிழர் கொண்டாட்டத்திற்கு இடையூறு வகைவிக்கிற வகையில் எந்த வழிபாடும் எந்த சடங்கும் அதற்குள் வந்துவிடக்கூடாது. வந்தால் அந்த நோக்கம் பாழ்பட்டுவிடும், அந்த ஒற்றுமை சிதைந்துவிடும், அந்த ஓர்மை குறைந்துவிடும். எனவே இது தமிழர் திருநாள் என்று மட்டுமே அடையாளப்படுத்த வேண்டும். இதில் வணக்கத்திற்கு இடமில்லை, வழிபாட்டிற்கு இடமில்லை, சடங்குக்கும் இடமில்லை. இது கொண்டாட்டம், இது ஒரு பண்பாடு.
அப்போ மொத்தத்துல aloor Shanavas அதுல என்ன சொல்றாருன்னா, பொங்கல் இது தமிழர்களுக்கான ஒரு திருநாள், இது வந்து வழிபாட்டுக்கான ஒரு நாள் கிடையாது, இது கொண்டாட்டத்துக்கான ஒரு திருநாள். தமிழர்கள் அவங்களுடைய அறுவடையை முடிச்சு அவங்களுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தை கொண்டாடக்கூடிய ஒரு நாள்.
தங்களுடைய வீரங்களை பறைசாற்றக்கூடிய ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடிய ஒரு நாள், இப்படி கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தானே தவிர இது வழிபாடுக்கான ஒரு நாள் கிடையாது. அங்க அன்னைக்கு வந்து வழிபாடு நடத்தி சூரியனை வணங்கி மாடுகளை வணங்கி சடங்கு சம்பிரதாயங்கள் ஒரு சிலர் இப்படி பண்றதால இது ஒரு மதத்துடைய ஒரு வழிபாடா பார்க்கப்படுது. ஆனா இது வழிபாட்டுக்கான ஒரு நாளோ வழிபாட்டுக்கான ஒரு திருவிழா கிடையாது, இது கொண்டாட்டத்துக்கான திருவிழா, தமிழர்களுடைய பண்பாட்டை பறைசாற்றக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு தான் aloor Shanavas அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. எப்படி விஜயதசமின்ற ஒரு நாள் அது ஒரு வழிபாட்டுக்கான ஒரு நாளாகவும் ஒரு சடங்கு சம்பிரதாயங்களுக்கான ஒரு நாளாகவும் பார்க்கப்பட்டுச்சோ அதே மாதிரிதான் விஜயதசமி எப்படி ஒரு வழிபாட்டுக்கான ஒரு நாளா பார்க்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத அண்ணன் thirumavalavan ஒரு வீடியோல ரொம்ப தெளிவா பேசியிருப்பாரு.
விஜயதசமி, விஜயன்னா வெற்றின்னு அர்த்தம், தசமின்னா 10வது நாள்னு அர்த்தம். விஜயதசமின்னா வெற்றி பெற்ற 10வது நாள் அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த நாளை கொண்டாடினாங்கன்னா பௌத்த பண்டிகை இது. ஆக்சுவலாக இது இந்து பண்டிகை இல்லை, பௌத்த பண்டிகை. ஏன் கொண்டாடினாங்கன்னா, மாமன்னர் சக்கரவர்த்தி அசோகன் கலிங்கத்தை வென்ற மகிழ்ச்சியில் வந்து இருக்கிறார், பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்கார் சபையில். அப்போ ஒரு பௌத்த பிக்கு போய் அசோகனை பார்த்து கேட்குறார், மன்னா, நீ வெற்றி அடைந்ததாக மகிழ்ச்சி அடையாதே, நீ தோல்வி அடைந்திருக்கிறாய்ன்னு சொல்கிறார். நீ போய் கலிங்கத்தை பார்த்துட்டு வான்றார். அந்த யுத்தம் களத்துக்கு போகிறாரு மன்னர் அசோகர். அங்கே போய் பார்த்தா ரத்த ஆறு ஓடுது, ஏராளமான படை வீரர்கள் இறந்து கிடக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கான படை வீரர்கள் குற்றுயிரும் குலையுயிருமாக கிடந்து துடிக்கிறார்கள். இதை பார்த்த உடனே அவர் அதிர்ச்சி அடைகிறார். பகைவன் மட்டுமல்ல, தன்னுடைய படை வீரர்களும் செத்து கிடக்கிறாங்க. பகைப்படையை சார்ந்த வீரர்கள் மட்டுமல்ல, தன்னுடைய படை வீரர்களும் குற்றுயிரும் குலையுருமாக கிடக்கிறார்கள். பெத்தவங்க அங்கே வந்து கத்தி கதறி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, அரற்றி கொண்டு இருக்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்த உடனே மன்னனுடைய மனம் அதிர்ச்சிக்கு உள்ளாகிறது. சி, போர் இவ்வளவு மோசமானதா? இரத்த ஆறு ஓடுகிறதே, எவ்வளவு கொடூரம் நிறைந்தது. அப்படியே வராரு திருப்பி அரண்மனையில் இருக்கக்கூடிய பௌத்த பிக்கு, மன்னா சொல், நீ வெற்றி பெற்றாயா தோல்வி அடைந்தாயா? நான் ஒப்புக்கொள்கிறேன், தோற்று போனேன், நான் தோற்று போனேன். அப்போ தான் அவர் சொல்கிறார், இனிமேல் நீ உண்மையிலேயே மனிதநேயம் உள்ளவனாக இருந்தால் எந்த காலத்திலும் போர் செய்ய மாட்டேன்னு உறுதியெடு, போர் தொழிலை கைவிடு, போர் கூடாது என்று முடிவெடு. அன்னைக்கு அவர் முடிவெடுத்தார். எல்லா ஆயுதங்களையும் தூக்கி போட்டார். இனி எந்த காலத்திலும் யுத்தம் இல்லை என்ற முடிவுக்கு வந்த 10வது நாள் தான் இந்த விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது.
ஓகே, இப்போ அந்த வீடியோலயே இந்த பொங்கல் இது வந்து ஒரு வழிபாட்டுக்கான ஒரு நாள் கிடையாது, இது கொண்டாட்டத்துக்கான தமிழர்களுடைய அடையாளத்துக்கான ஒரு நாள் அப்படின்னு சொல்லும் போது அதே வீடியோல இந்த பொங்கலை எப்படியெல்லாம் இயல்பாவே நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதையுமே aloor Shanavas அதில் பேசியிருக்கிறாரு.
இது கொண்டாட்டம், இது ஒரு பண்பாடு, பண்பாட்டு திருவிழா. விளையாட்டு போட்டிகள் நடத்துவது, பாரம்பரிய கலைகளை மீட்டெடுப்பது, விவசாயிகளை போற்றுவது, இயற்கையை பாதுகாப்பது, சூழலியலை பேணுவது என்று இது கொண்டாடுவதற்கு இதற்குள் நிறைய அம்சங்கள் இருக்கிறது. இன்றைக்கு சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து வந்திருக்கிறது, இன்று நீர்நிலைகளுக்கு ஆபத்து வந்திருக்கிறது, இன்று விவசாயிகளுக்கு ஆபத்து வந்திருக்கிறது, இன்றைக்கு தமிழர் என்கிற அந்த அடையாளத்துக்கு சிக்கல் வந்திருக்கிறது. இதையெல்லாம் மீட்டெடுக்கிற வகையில் ஒரு அடையாளத்திற்குரிய நாள் தான் பொங்கல் திருநாள். ஆக இதில் பேசுவதற்கும் கொண்டாடுவதற்கும் விவாதிப்பதற்கும் ஆயிரம் அம்சங்கள் அடங்கி கிடக்கிறது. ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு வெறும் மதம், சடங்கு, வழிபடுவது என்கிற குறுகிய வட்டத்திற்குள் அந்த பண்டிகையை சுருக்குவது பிரச்சனையாகிறது. எனவே அதையெல்லாம் ஓர வைத்துவிட்டு வழிபாடு அவரவர் வீட்டில் இருக்கட்டும், சடங்கு அவரவர் செயல்பாட்டில் இருக்கட்டும், பொங்கலுக்குள் அது வர வேண்டாம். பொங்கல் பொதுவான பண்டிகை, எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். பொங்கல் திருநாள் நம்முடைய திருநாள்.
அப்போ இதுதான் aloor Shanavas பேசுனது. இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது தமிழருடைய ஒரு திருநாள். இந்த பண்டிகையை தமிழர்கள் எப்படியெல்லாம் கொண்டாடணும், இது வழிபாடு நடத்துறதுக்கோ சடங்கு சம்பிரதாயத்துக்கான ஒரு நாள் கிடையாது, இது கொண்டாட்டத்துக்கான ஒரு நாள், தமிழர்களுடைய மரபை சொல்லக்கூடிய நாள், தமிழருடைய பண்பாட்டை பேசக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு தான் அந்த வீடியோல பேசியிருக்கிறாரு. ஆனா சங்கிகள் என்ன பண்றானுங்க, அவர் பேசாத ஒரு கருத்தை ஒரு தலைப்பா வச்சு பொங்கல் வந்து இந்துக்களோட பண்டிகை, முஸ்லீம்கள் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றாரு, பொங்கல் தொகுப்பை வாங்கக்கூடாதுன்னு சொல்றாருன்னு சொல்லி அவர் சொல்லாத விஷயத்த அந்த வீடியோக்கு ஒரு தலைப்பா வச்சு அந்த வீடியோக்களை வெட்டியும் ஒட்டியும் பல்வேறு வகையில அவதூறு பரப்பிட்டு அலையிறானுங்க. இந்த அவதூறு பரப்புறது பாத்தீங்கன்னா இந்த பொங்கலை வச்சு பல்வேறு வகையில அவதூறுகள் பரப்பப்படுது. இப்போ தமிழ்நாடு அரசு மேல, திமுக மேல இப்போ இந்த பொங்கலை வச்சு என்ன ஒரு பழி போடுறாங்கன்னு பார்த்தோம்னா, சோசியல் மீடியால ஒரு 2 போட்டோவை பரப்புறாங்க. ஒரு போட்டோல பார்த்தோம்னா அரிசி ரொம்ப மஞ்சள் கலர்ல புழுக்களோட ஒரு அரிசி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு அரிசி நல்ல வெள்ளை வெள்ளையர்னு ஒரு அரிசி இருக்குது. இதுக்கு அவங்க என்ன தலைப்பு வைக்கிறானுங்கன்னா, பாத்தீங்களா திமுகவுடைய அராஜகத்தை பாத்தீங்களா, பொங்கல் பண்டிகைக்கு கொடுக்கக்கூடிய ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய அரிசி வெறும் அழுக்கு படிஞ்சு புழுவும் பூச்சியுமா கிடக்குது. ஆனா ரம்ஜான் பண்டிகைக்கு மசூதிக்கு கொடுக்கக்கூடிய அரிசியை பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளை வெள்ளை நல்ல அரிசியா கொடுக்குறாங்க. இப்படி பாரபட்சம் பார்த்து தான் அந்த திமுக ஆட்சி செய்யறது, இந்துக்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவுகளை வேக வேகமா பரப்புறாங்க. இதையுமே பார்க்கக்கூடிய சாமானிய மக்கள் உண்மைதானோ அப்படின்னு சொல்லி நம்பிடுறாங்க. ஆனா அதோட உண்மைத்தன்மை என்ன, அந்த 2 போட்டோவே உண்மையில நம்ம போய் ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தோம்னா அதுல ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் செக் பண்ற முன்னாடி யதார்த்தம் என்ன தெரியுமா, அதுல அந்த மஞ்சள் கலர் போட்டோ காட்டுறாங்களே அது புழுங்கல் அரிசி இருக்கக்கூடிய ஒரு போட்டோ, அது ஒரு தனி சப்ஜெக்ட். ஆனா இங்க பொங்கலுக்கு இயல்பாவே ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய அரிசி பச்சை அரிசி தான் பொங்கலுக்கு கொடுக்குறாங்க, அது நல்ல அரிசி தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மசூதிகள்ல ரம்ஜான் நேரத்துல நோம்பு கஞ்சிக்காக அரிசி கொடுக்குறாங்களே அதுவுமே பச்சை அரிசி. பொங்கல் நேரத்துல இங்க என்ன அரிசி கொடுக்கப்படுதோ அதே அரிசி தான் மசூதிகள்ல ரம்ஜான் நேரத்திலயுமே கொடுக்கப்படுது. இங்க மஞ்சள் கலர்ல புழு பூச்சிகளோட ஒரு அரிசி காட்டப்பட்டுச்சுல, அது என்ன அரிசி அப்படின்னா அது முதல் திமுக ஆட்சியில நடந்த சம்பவம் இல்ல, 2020 அதிமுக ஆட்சியில எடப்பாடியோட ஆட்சியில நடந்த ஒரு சம்பவம். அந்த டைம்ல வந்து ரேஷன் கடைகள்ல கொடுக்கக்கூடிய அரிசியில தரம் இல்ல, இது ரொம்ப அழுக்கா இருக்குது, நிறைய புழுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்தது. இந்த குற்றச்சாட்டு நக்கீரன், நியூஸ் 18 இது மாதிரியான மாலை மலர் உட்பட பல பேப்பர்கள்ல அது ஒரு குற்றச்சாட்டு. அந்த நேரத்தில் பொதுமக்கள் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ஒரு சுகாதாரம் இல்லாத அரிசிகள் இங்க வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு சொல்லி 2020 வந்த ஒரு போட்டோ, அந்த போட்டோவை தூக்கிக்கிட்டு இங்க ஒரு வெள்ளை கலர் அரிசி எடுத்துக்கிட்டு இது ரெண்டு ஒண்ணு ஒப்பிட்டு காமிச்சு திமுக வந்து இந்துக்களை வஞ்சிக்கிறதுன்னு சொல்லி ஒரு பொய்யை ஒரு வன்மத்தை பரப்பிட்டு அலைறாங்க. அது மாதிரி தான் aloor Shanavas சொல்லாத ஒரு கருத்தை, இது வந்து இந்துக்களோட பண்டிகை முஸ்லீம்கள் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லாத ஒரு கருத்தை பரப்பிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு aloor Shanavas மேல அப்படி என்ன ஒரு காண்டு, அப்படி என்ன ஒரு கடுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, aloor Shanavas மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்னமோ களத்துல நிக்கிறாரு. அவர் ஒரு இஸ்லாமியராகவே இருந்தாலும் தமிழர்களுடைய எல்லா பிரச்சனையில தமிழர்களுடைய எல்லா உரிமைகளுக்கும் முன்னாடி வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்ப எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குரல் கொடுக்கும்போது அந்த குரலுக்கு சங்கிகளால இங்க பதில் சொல்லவே முடியல. இப்ப aloor Shanavas ஒரு டிவி விவாதத்துல போய் அவர் ஆக்கப்பூர்வமா வைக்கக்கூடிய அந்த வாதங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சங்கிகளோட எவ்வளவு பெரிய தலைவர்களே உட்கார்ந்தாலும் அவங்களால அங்க பதில் சொல்ல முடியல. aloor Shanavas ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்கனாலும் அந்த இன்டர்வியூ பார்க்கக்கூடிய மக்கள் ஒரு தெளிவு பெறுறாங்க. ஓ, இதுதான் கரெக்ட், பாஜக எந்த அளவுக்கு இந்த தமிழர்களை வஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா இந்த பொங்கல் பண்டிகையில கூட இங்க பல்வேறு வகையான எக்ஸாம் வைக்கப்படுது, மாணவர்களுக்கு எக்ஸாம் வைக்கப்படுது பொங்கல் நாள்ல. ஆனா ஏன் காரணம் என்னன்னா, பாஜக இந்த பொங்கலை தங்களுக்கான ஒரு பண்டிகையா பாக்குறது இல்ல. ஏன்னா இது தமிழர்களுக்கான பண்டிகை. அப்ப தமிழர்களை அவங்க என்னைக்குமே அவங்களோட லிஸ்ட்ல சேர்த்ததே கிடையாது. தமிழர்களை ஒரு மாற்றாந்தாய் கண்ணோட்டத்தோட அவங்க பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு குரூப் தான் இப்ப aloor Shanavas மேல இவ்வளவு பெரிய அவதூறுகளை பரப்பிட்டு அலையிறாங்க. aloor Shanavas களத்துல கேட்கக்கூடிய எந்த ஒரு கேள்விக்குமே அவங்கள்ட்ட பதில் இல்லாததால வேற வழி இல்ல, வழக்கம் போல அவங்களுடைய ஃபார்முலா அவதூறுகளை பரப்பி பொய்களை பரப்புறது. அந்த மாதிரிதான் இப்போ ஒரு பொய்களை பரப்பிட்டு இருக்காங்க. அதனால இது மாதிரியான சோசியல் மீடியால, ட்விட்டர்ல, வாட்ஸ்அப்ல இது மாதிரியான சோசியல் மீடியாவுக்குள்ள இது மாதிரியான பொய் செய்திகள் வரும்போது நமக்கு வரக்கூடிய அந்த செய்தியோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கறத ஆராய வேண்டியது ரொம்பவே முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.